மகிழ்ச்சியாக்கப்பட்டவள் என்று அர்த்தமா? எல்லாரும் ஆமென் என்று சொல்லுங்க. எப்படியாமா? மகிழ்ச்சி சொல்லுங்க, மகிழ்ச்சி ஆக்கப்பட்டவன். பாக்கியவான் அல்லது பாக்கியவதி என்றால் நீங்கள் மகிழ்ச்சிக்குனே பிறந்தவங்க. அது வால் போட்டோன்னு வந்துடணும். சொல்லுமா, மகிழ்ச்சிக்குனே நான் பிறந்திருக்கிறேன் சொல்லுங்க. அடுத்து சொல்லுங்க. அப்படி அம்மா ரெண்டு. அடுத்து பாக்கியவான் என்றால் அதிர்ஷ்டசாலி. சொல்லுங்க, நான் ஒரு அதிர்ஷ்டசாலி. தேவ பிரசனத்துல சொல்லுமா, நான் ஒரு அதிர்ஷ்டசாலி சொல்லுங்க. ஒருவேளை நீங்க சொல்லுங்க, நான் எதை செஞ்சாலும் தோல்வியா இருக்குது, நான் எதை செஞ்சாலும் தோற்று போகிறேன். இல்லை, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பாக்கியவதி என்று சொல்றார். கர்த்தர் உங்களை பாக்கியவான் என்று சொல்லுகிறபடினாலே நீங்கள் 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 அதிர்ஷ்டம் பெற்றவங்க அப்படின்னு இன்னும் சொல்லணும்னா அநேகர் பொறாமைப்படுற அளவுக்கு கர்த்தர் உங்களை பிளஸ் பண்ண போறா. நல்லா கரந்தட்டுமா? நல்லா கரந்தட்டு, நல்லா கரந்தட்டு. இவனை நாங்க என்னமோ நினைச்சோமோ, எப்படியோ நினைச்சோமோ, ஆனா ஆமா இன்றைக்கு இவன் இப்படி இருக்கிறானே, அல்லது இவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான். இந்த வார்த்தை ரிசீவ் பண்ணுமா? இவ வாழ்க்கை முடிஞ்சிரும்னு நினைச்சேன், இவ வாழ்க்கை அப்படியே போயிரும்னு நினைச்சேன், அவளாதான் இனி எழுந்திருக்க மாட்டான்னு நினைச்சேன். ஆனா இன்றைக்கு கர்த்தர் இவளை கோடா கோடியாய் ஆசீர்வதித்திருக்கிறாரே. இவளே பாக்கியவதி, இவளே பாக்கியவதி, இவளே பாக்கியவதி. நல்லா நல்லா நல்லா, நான் பாக்கியவான், நான் பாக்கியவதி. கர்த்தர் என்னை பாக்கியவானாய் பாக்கியவதியாய் தேவன் என்னை வைத்திருக்கிறார்.